அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் தருவையை சேர்ந்தவர்தான் பாலமுருகன். வயது 34, கட்டிட தொழிலாளி. இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு கோவை கணபதியை சேர்ந்த ஸ்ரீ பிரியா வயது 30 என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஒரு மகன் மற்றும் 1.5 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். பாலமுருகன் தனது மனைவி மற்றும் குடும்பத்துடன் சொந்த ஊரில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியாக சென்ற வாழ்க்கை கள்ளக்காதல் காரணமாக திசை மாறி சென்றது. பிரியாவிற்கும் பாலமுருகனின் உறவுக்கார வாலிபர் ஒருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நடுவில் கள்ளக்காதலாக மாறியது. இதனை அறிந்த பாலமுருகன் மனைவியை கண்டித்தும் இருக்கிறார். இதனால் கணவன் மனைவிக்குள் தகராறு ஏற்படவே ஸ்ரீ பிரியா தனது குழந்தைகளுடன் கோவைக்கு வந்து விட்டார். பின்னர் குழந்தைகளை பெற்றோரின் வீட்டில் விட்டுவிட்டு காந்திபுரத்தில் உள்ள மகளிர் விடுதியில் தங்கியிருந்தார். நேற்று முன்தினம் காலை இங்கு வந்த கணவனான பாலமுருகன் தனது மனைவியை சந்தித்தும் பேசினார். அப்போது அவர்களுக்குள் தகராறு ஏற்படவே பாலமுருகன் ஸ்ரீ பிரியாவை அரிவாளால் வெட்டி கொன்றார். மேலும் உயிரிழந்த மனைவியின் உடலுடன் அருகே அமர்ந்து செல்ஃபி புகைப்படமும் எடுத்து வாட்ஸ்அப்பில் பதிவிட்டார். இந்த சம்பவமானது கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து பாலமுருகனை கைதும் செய்தனர். கைதான பாலமுருகன் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பது என்னவென்றால், நான் கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு கோவையில் கட்டிட வேலை பார்த்தபோது கணபதியை சேர்ந்த ஸ்ரீ பிரியாவுடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாங்கள் 2 பேருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எங்களது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே சென்றது. இந்த நிலையில்தான் எனது மனைவிக்கும் எனது உறவுக்கார வாலிபர் ஒருவருக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டது. இதனை அறிந்த நான் எனது மனைவியை கண்டித்தேன். ஆனால் அவரோ அதனை கேட்கவில்லை. இது எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தியது. இதனால் எங்களுக்குள் அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்தது. இதனால் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு எனது மனைவி குழந்தைகளை அழைத்து கொண்டு கோவைக்கு வந்துவிட்டார். நான் அவ்வப்போது எனது மனைவிக்கு போன் செய்து நாம் சேர்ந்து வாழலாம் என கூறியும் வந்தேன். ஆனாலும் அவர் மறுத்துவிட்டார். எனது மனைவி கோவைக்கு சென்று விட்டதால் அவரையும் குழந்தையும் 6 மாதங்களாக பார்க்க முடியாமலும் இருந்தேன். இதற்கிடையே தான் எனது மனைவியும் அவருடன் பழகி வந்த அந்த வாலிபரும் ஒன்றாக இருப்பது போன்ற புகைப்படம் எனக்கு வந்தது. இதை பார்த்ததுமே எனக்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. அங்கு சென்ற பின்னரும் இது தொடர்வதை நினைத்து நான் வருந்தினேன். மனைவி குழந்தைகளை பார்த்து 6 மாதங்களாகிவிட்டதால் மனைவியை சந்தித்து பேசி சமாதானப்படுத்தி மீண்டும் சேர்ந்து வாழலாம் என முடிவும் செய்தேன். இதற்காக நான் நேற்று முன்தினம் காலை கோவைக்கும் வந்தேன். நான் தனியாக சென்றால் பார்க்க மறுத்து விடுவார் என்பதால் கணபதியில் உள்ள எனது மாமாவான ராஜா என்பவரையும் அழைத்து கொண்டு எனது மனைவி தங்கியிருக்கும் விடுதிக்கு நான் சென்றேன். அங்குள்ள வார்டனிடம் மனைவியை சந்திக்க வந்துள்ளதாக கூறி வரவேற்பு அறையில் காத்திருந்தேன். எனது மனைவி வந்ததும் அவரிடம் நாம் இருவரும் இனிமேல் சண்டையே போடாமல் சந்தோஷமாக வாழலாம், என்னுடன் வா, சொந்த ஊருக்கு செல்வோம் என்று கூறினேன். ஆனால் அவரோ வர மறுத்ததுடன் இனிமேல் உங்களுடன் வரவே மாட்டேன், தயவுசெய்து இங்கிருந்து செல்லுங்கள் என கூறினார். இதனால் எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. நான் இவ்வளவு கூறியும் மனைவி கேட்காததால் எனக்கு ஆத்திரமும் ஏற்பட்டது. ஏற்கனவே எனது மனைவியும் அவருடன் பழகிய வாலிபரும் ஒன்றாக இருந்த புகைப்படத்தை பார்த்ததால் எனக்குள் ஆத்திரமும் இருந்தது. இங்கு வந்து நான் எவ்வளவோ சமாதானம் பேசி பார்த்தும் வராததால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற நான் அரிவாளை எடுத்து ஸ்ரீ பிரியாவின் கழுத்தை வெட்டி கொன்றேன். அவர் உயிரிழந்ததை உறுதி செய்துவிட்டு உறவினர்களுக்கு தெரிவிப்பதற்காக நான் தனது ஸ்டேட்டஸை வைத்தேன். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அவரிடம் போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.